Mahanadi சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் இது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நிவின் கிட்ட விஜய் போயிட்டு, நிவின் அங்கே பாருங்க, யமுனா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கா, ஆனால் நீங்கள் மட்டும் யாரு கூடயும் பேசாமல் தனியாக வந்து இப்படி இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு நிவின் ரொம்பவே கோவப்பட்டு, நான் இது மாதிரி இருக்கிறதுக்கு காரணமே நீயும் அந்த காவேரி தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்க நிவின், எங்கள் மேலே நீங்கள் கோவத்தில் இருப்பீங்கன்னுட்டு எனக்கு நல்லாவே தெரியும். அங்கே பாருங்க யமுனா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கா, ஆனால் நீங்கள் இப்படி தனியாக நின்றுட்டு இருந்தீங்கன்னா இவங்க என்ன லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா இல்லை விருப்பம் இல்லாத கல்யாணம் பண்ணிட்டாங்களான்ற மாதிரி இங்கே இருக்கிறவங்க எல்லாம் நினச்சிடுவாங்க. நீங்கள் யமுனா கூட சேர்ந்து வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு நிவின் இருந்துட்டு, இங்கே பாருங்க யமுனா கூட சேர்ந்து வாழ்றது வாழாமல் இருக்கிறது என்னுடைய விருப்பம். விஜயும் நிவினும் பேசிட்டு இருக்கிறதே காவேரி கேட்டு யமுனாவை நினைச்சு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதை பார்த்து விஜய் இருந்துட்டு, யமுனா நீ எதுக்காகமா இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருக்க, கண்டிப்பா நிவின் யமுனாவோட சேர்ந்து வாழ தான் போறான் சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நிவின் ரொம்பவே கோவப்படுறாங்க. இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.